திருவாரூர் இடைத்தேர்தலுக்கு எதிரான வழக்கை விசாரணைக்கு ஏற்றுள்ளது உச்சநீதிமன்றம். இது குறித்த விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், திருவாரூர் இடைத்தேர்தலுக்கு எதிரான வழக்கை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்வதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கஜா புயல் நிவாரணப் பணி நடைபெறுவதால் நடைபெறுவதால் இந்த இதை வந்து தள்ளி போடணும், இந்த இடைத்தேர்தலை தள்ளி வைக்கணும் அப்படின்ற டி ராஜாவுடைய மனுவை வந்து விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
அதாவது திருவாரூர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் வந்து தன்னுடைய அறிவிப்பை வெளியிட்டு அதோடைய அதனுடைய நோட்டிபிகேஷனை கொடுத்திருக்கிறது. இதனை அடுத்து தேர்தலை வந்து தற்போது அந்த பகுதியில் கஜா புயல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதிலிருந்து மக்கள் இதுவரைக்கும் மீளவில்லை. நிவாரண நிவாரண பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்பகுதியானது மிகுந்த பாதிப்படைந்துள்ளதால் அப்பகுதியில் தற்போது தேர்தல் வைப்பது வந்து ஏற்புடையதல்ல. மேலும் வந்து மக்கள் அந்த மனநிலையில் இல்லை, தேர்தலை சந்திக்கக்கூடிய மனநிலையில் இல்லை. எனவே தேர்தலை ஒத்தி வைக்க வேண்டும் என கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தேசிய செயலாளரான டி ராஜா வந்து ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அதே போல திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த மாரிமுத்து என்பவரும் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். இன்று இந்த நிலையில டி ராஜா தாக்கல் செய்த மனுவை மனுவை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என கோரி மூத்த வழக்கறிஞரான சல்மான் குர்ஷித் தலைமை நீதிபதி அமர்வு முன்பு முறையிட்டார். அப்போது தலைமை நீதிபதி அவர்கள் இந்த இந்த அதாவது திருவாரூர் இடைத்தேர்தலை ஒத்திவைப்பதற்காக தாங்கள் தாக்கல் செய்துள்ள மனுவை விசாரணைக்கு ஏற்பதாக தெரிவித்திருந்தனர். விரைவில் விசாரிக்கப்படும் என்பதையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆனால் தேதி என்று தேதி எந்த தேதியில் விசாரிப்பதா விசாரிப்பது என்பதை அவர்கள் இதுவரைக்கும் தெரிவிக்க தெரிவிக்கவில்லை. மேலும் வந்து ஏற்கனவே இந்த ராஜா தாக்கல் செய்யக்கூடிய இந்த மனுவில் கஜா புயல் நிவாரணம் மட்டுமல்லாமல் இந்த தற்போது இந்த இந்த தேர்தலானது அந்த பகுதியில் நடைபெற்றால் நிவாரண பணிகளோடு சேர்த்து முறைகேடுகள் நடப்பதற்காகவும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே தேர்தலானது நியாயமான முறையில் நடைபெறுமா என்பது ஒரு கேள்விக்குறியான விஷயமாக இருக்கிறது. எனவே தற்போதைக்கு தேர்தலை அந்த இடைத்தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் எனவும் அவர் தன்னுடைய மனுவில் வந்து கோரிக்கை வைத்திருந்தார்.
டார்வின், இந்த திருவாரூர் இடைத்தேர்தலை உச்சநீதிமன்றம் தள்ளி வைக்க வாய்ப்பு இருக்கா?
தற்போதுதான் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதே விசாரணைக்கு ஏற்கப்பட்டு எந்தெந்த காரணங்களுக்காக இவர்கள் கோருகின்றனர், அதாவது இடைத்தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் என்ற காரணத்தை கேட்கின்றனர் என்பதை ஆராய்ந்த பின்பர் பின்னர் தான் இது குறித்தான ஒரு முடிவுக்கு வர முடியும். மேலும் வந்து ஏற்கனவே தமிழகத்தில் பார்த்தோம்னா பார்த்தோம் என்றால் சுமார் இருபது தொகுதிகள் காலியாக இருக்கின்றன. அதில் பத்தொன்பது தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்தாமல் இதில் இந்த ஒரு தொகுதிக்கு மட்டும் தற்போது இடைத்தேர்தலை நடத்தியிருப்பது என்பதையும் மாரிமுத்து என்ப என்ற ஒரு மனுதாரர் அவருடைய அவருடைய மனுவில் வந்துட்டு சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இந்த தேர் இந்த தேர்தலை தற்போது தள்ளி வைக்க வேண்டும், தேர்தலை ஒட்டுமொத்தமாக நடத்த வேண்டும் என்பதும் ஒரு கோரிக்கை வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனை அது எந்த காரணத்திற்காக என்பதை தீர ஆராய்ந்த பின்புதான் நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்பில் தேர்தலை தள்ளி வைப்பதா இல்லை தள்ளி வைக்க முடியாது என்று மனுதாரருடைய மனுவை தள்ளுபடி செய்வதா என்பது தெரிய வரும்.